நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பல்வேறு பிரச்சனைகளை, பட்ஜெட் கூட்டத்தொடர், அதனால் பல்வேறு பிரச்சனைகளை பேசிய அந்த வரிசையில் எங்களுக்கென்று ஒதுக்கப்படுகின்ற நேரமாகிய ஜீரோ அவர் என்று சொல்லுகிற உறுப்பினர்களுக்கான நேரத்தில் ஒரு முக்கிய பல நேரங்களில் முக்கியமான பிரச்சனைகளைத்தான் பேசுவோம். அதற்கு பெரும்பாலும் அரசாங்கம் செவிமடுத்து எங்களுக்கு பதில் உரைக்க வேண்டும். அப்படி பேசுகிற போது பிரச்சனைகளுடைய தன்மைகளையும் கனத்தையும் அவசியத்தையும் அறிந்து பேசுவதுதான் வழக்கம். அதுபோல் இந்த முறை நான் ரெண்டு பிரச்சனைகள் பேசினேன். ஒன்று, இந்த கிக் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய Swiggy, Zomato, Ola, super Uber இதிலெல்லாம் பணியாற்றுகிறவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. எண்பது லட்சம் பேர் இருக்கிறார்கள். அது விரைவில் ரெண்டரை கோடி பேராக கூடும். ஒன்று, அது ஒன்று. ஆனால் மிக முக்கியமாக இந்த ஸ்டண்ட் கலைஞர்களை பற்றி நான் பேசினேன். காரணம், அண்மையிலே தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒரு படப்பிடிப்பின் போது ஒரு விபத்துக்குள்ளாகி ஏழுமலை என்ற தோழர், அது நீண்டகால அனுபவம் பெற்றவர், மறைந்தார் என்ற செய்தி எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதைவிட மிகப்பெரிய வேதனை, அவர்களுக்கு எந்த அளவிற்கு காம்பன்சேஷன் என்பது கிடைத்தது என்றால் அந்த குடும்பத்திற்கு அவருடைய திறமைக்கோ வாழ்க்கைக்கோ இவ்வளவு நாள் அர்ப்பணிப்புக்கோ ஏற்றதாக இல்லை. ஆக இது பற்றி நான் அறிய முனைந்த போது இந்த கலைஞர்களிடம் பேசிய நேரத்தில் எனக்கு சிலவற்றை தெரிந்து கொள்ள முடிந்தது. எனவே நான் நாடாளுமன்றத்தில் இது பற்றி பேசினேன். இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், இவர்களுக்கு எதிர்காலத்திற்கு ஒரு நம்பிக்கை வேண்டும், அரசாங்கம் இவர்களுக்கென்று ஒரு வாரியம் அமைப்பது ரொம்ப முக்கியம். நான் நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு காரணம், தமிழ்நாட்டில் திரைப்பட கலைஞர்களுக்கென்று ஒரு வாரியம் இருக்கிறது. அது தமிழ்நாடு அரசு கலைஞர் காலத்தில் இருபத்தி ரெண்டு வாரியங்களை கொண்டு வந்தார். அதற்கு பின்னால் இன்றைய முதல்வரும் நிறைய கொண்டு வந்ததன் மூலமாக தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் திரைப்பட கலைஞர்கள் அதில் இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் பல வகைகளிலே அவர்கள் பலன் பெற வேண்டியிருக்கிறது. அவருடைய கோரிக்கைகள் நிரம்ப இருக்கின்றன. இத்தோடு சேர்த்து இந்தியா முழுவதும் இருக்கிற இது மாதிரி சண்டை பயிற்சி இயக்குநர்கள், கலைஞர்கள், இவர்களுக்கு ஒரு பரிகாரம் வேண்டும் என்று நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். பின்னர் இவர்கள் என்னை வந்து சந்தித்து நன்றி தெரிவித்த போது தங்களுடைய தேவைகளை சொன்னார்கள். அதை புரிந்து கொண்டவுடன் இவர்களுக்கு மருத்துவ வசதி இல்லை, குறிப்பாக இந்த இன்சூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அது கூட செய்ய மறுக்கிறார்கள். காரணம், இவர்கள் ஈடுபடுகிற இந்த தொழில் என்பது உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய, நீங்கள் தெரிந்தே செய்கிற காரியத்திற்கு நாங்கள் எப்படி இன்சூரன்ஸ் செய்ய முடியும் என்று கேட்பதாக சொல்கிறார். ஆக அதையும் பேச வேண்டும். அதற்கு முன்னால் அவர்களுக்கு இஎஸ்ஐ மருத்துவ வசதிக்கு தேவையான இசை இஎஸ்ஐ என்பது தொழிலாளர்களுடைய நலனிற்காகவே இருப்பது, அதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். முக்கியமாக இந்த வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் உடனே அந்த ரெண்டு அமைச்சர்களோடும் தொடர்பு கொண்டு தொழில்துறை தொழிலாளர் நல அமைச்சரையும் இந்த செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சரையும் சந்தித்து பேசினேன். இஎஸ்ஐ உடனடியாக தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். விரைவில் அது நடக்கும். வாரியம் அமைப்பது குறித்து யோசிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நான் தொடர்ந்து இது பற்றி எடுத்து செல்வேன். அடுத்து வீடு வேண்டும் என்று கேட்டார்கள். அது தொடர்பாக நான் தமிழக முதல்வர் தளபதியான மு க ஸ்டாலின் அவரிடம் வெளிநாடு செல்வதற்கு முன்னாலே பேசியிருக்கிறேன். வந்ததற்கு பின் அதை பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார். சாதகமான பதில் நிச்சயமாக அவருக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுபோல யாரும் ஆதரவற்றவர்கள் என்ற நிலையில் இருந்துவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கமே, எங்கள் தலைவருடைய முதல்வருடைய நோக்கமும். எனவே தங்களிடம் வந்து கோரிக்கை கொடுத்தவர்களுக்கு அப்பாற்பட்டு கோரிக்கை தர வேண்டும் என்று கூட தெரியாத பிரிவினருக்கும் நலன் பயப்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதே போலத்தான் நாடாளுமன்றத்தில் இருக்கிற எங்களுடைய பணியும் கூட. அதனால் இவர்கள் யாரும் வந்து என்னிடம் எங்களை பற்றி பேசுங்கள் என்று கேட்கவில்லை. நானாகவே முன்னெடுத்து சென்ற பிரச்சனை. நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நம்மோடு வாழ்கிற ஒரு பிரிவினர் திறமையானவர்கள், குடும்பம் குழந்தைகளோடு வாழ்கிறவர்கள், வாழ்க்கைக்கு உத்தரவாதமின்றி எதிர்காலத்திற்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் திறமையை மட்டும் வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்கிற போது அதை உணர முடியாமல் பொது வாழ்க்கையில் இருப்பதிலே பயன் இல்லை. எனவே இந்த பிரச்சனையை நானாகவே பேசினேன். அது இப்போது முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நான் அவசரப்பட்டு எப்போதும் பேசுவது கிடையாது. முன்னேற்ற பாதையில் செல்கிறது. நிச்சயமாக நல்ல முடிவுகளை எட்ட முடியும். இந்த ஸ்டண்ட் கலைஞருடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவருடைய திறமை இன்னும் மிளிரும். அதன் மூலமாக தமிழ் திரைப்பட உலகத்திற்கு நிறைய திறமை வாய்ந்த காட்சிகளும் கிடைக்கக்கூடும். நமக்கு திரைப்படத்தை தவிர்த்து ஒன்றும் பொழுதுபோக்கு கிடையாது. நாம் அனைவரும் அறிந்த இந்த கலைஞர்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் வேதனையில் உழல்கிறவர்கள். அந்த முயற்சியை எடுத்திருக்கிறேன். நல்லவை விரைவில் நடக்கும்.
இதற்கு யாரெல்லாம்?